அதான் அந்த குட்டி கதை. அது என்னன்னா, ஒரு மன்னர் தன்னுடைய ஒரு பரிவாரத்தோட ஒரு இடத்துக்கு போகிறார். ஒரு ஊரை தாண்டி போகிறாரு. அவர் ஆள்ற ஊர் ஒரு கடத்தெருவுக்கு அது வழியாக போகிறார். அப்போ கூட இருக்கிற அவருடைய அந்த சிப்பாய்கள், அதில் ஒருத்தர் வந்து இந்த மன்னருக்கு இந்த எலுமிச்சை பழச்சாறு ரெடி பண்ணி கொடுக்குறாரு. மன்னர் அதை டேஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொடுங்கன்றாரு. உப்பு இல்லை. ஸோ அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அப்பா அந்த கடத்தெருவில் போய் கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு வாப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கு மன்னர் சொல்கிறார், அப்படிலாம் போய் கடத்தெருவில் போய் எடுத்துகிட்டுலாம் வரக்கூடாது, வாங்கிட்டு வரணும். உப்பு என்ன அளவோ அதுக்கு உண்டான காசு கொடுத்துட்டு போய் வாங்கிட்டு வரணும் அப்படின்ற. அதுக்கு அந்த சிப்பாய் சொல்கிற, என்னங்க கொஞ்சோண்டு உப்பு எடுத்துகிட்டு வர சொன்னால் அதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, அதுக்கு மன்னர் சொல்கிறாரு, இல்லை நீ சொல்கிற மாதிரி கொஞ்சோண்டு உப்பு தான், அதை நான் காசு கொடுக்காம எடுத்துட்டா மன்னரே காசு கொடுக்காம எடுத்துட்டாருன்னு சொல்லி பின்னாடி வர்ற என் பரிவாரம் இந்த மொத்த ஊரையும் கொள்ளையடிச்சிரும். மன்னர் எவ்வழியா வழிதானே குடிகள். ஒரு மன்னர் கரெக்டாக இருந்தா, ஒரு தலைவன் கரெக்டாக ஸ்ட்ராங்காக நல்லவனா இருந்தா ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்க போது. தலைவனே படுமோசமா இருந்துட்டான்னு வைங்களேன், முடிஞ்சு கதை. ஏ கமாண்டா, இதாண்டா நமக்கான ஏரியா தாண்டா, நமக்கான கட்சி தாண்டா அப்படின்னு. அது இல்லை, அது தவறு. தலைவர் எவ்வழியோ அவ்வழிதான் எல்லாமே. அதுதான் சொல்ல வந்தேன், நாம கரெக்டாக இருந்தா ஆட்டோமேட்டிக்காக மற்றது எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதிங்க, தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக ஜெயிக்கும்.